அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது வாழ்வை வளமாக்கும் திக்ருகள் துவாக்கள் நிறைந்த சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம வியாழக்கிழமையில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நாளை ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமல்னே சொல்லலாம். ஏன்னா எப்போவுமே நம்ம வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் அதிகமான அமல் செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அமல்கள் நமக்கு உயர்த்தப்படும். நம்ம ஒரு அமல் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான நன்மைகளையும் சிறப்புகளையும் நமக்கு கொடுப்பான். அதோடு வியாழக்கிழமை மக்ரீப்ல இருந்து ஜுமாவுடைய தினம் முடியும் வரைக்குமே துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் இது போன்ற சிறப்பான அமல்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இரு உலக வாழ்வுமே நமக்கு சிறப்பாக அமையும். இன்னும் இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலும் அதிக அளவு நம்ம அமல் செஞ்சு நம்ம துவா செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் மட்டும் கிடையாது, நம்முடைய பத்து தலைமுறையினரும் கூட அவங்க சிறப்பாக வாழ்வாங்க, பரக்கத்தோடு வாழ்வாங்க. இன்னும் இந்த ஒரு அமலை வியாழக்கிழமை மக்ரீபில் செய்யக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த வீட்டில் கஷ்டத்தை கொடுக்க மாட்டான், வறுமையை கொடுக்க மாட்டான், கடன்களை கொடுக்க மாட்டான், இன்னும் செழிப்பை ஏற்படுத்துவான். இன்னும் நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு பரக்கத்தான ஒரு இடமாக மாற்றித் தருவான். எனவே இந்த அமல் எந்த இடத்துல செய்யப்படுதோ அந்த இடத்துல முசீபத்துக்கள் இருக்காது. அல்லாஹ் பரக்கத் வாய்ந்த இடமாக மாற்றித் தர்றான். அப்படிப்பட்ட சிறப்பான வஜீஃபாக்களை தான் நான் இப்போ சொல்லித்தர போகிறேன். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த வஜீஃபா உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி வைக்கும். இந்த வஜீஃபாக்கள் முழுவதையும் நான் கடைசியாக ஒரே ஸ்க்ரீனில் நான் உங்களுக்கு போடுறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் அதை பார்த்து கூட ஓதலாம். முதலாவது திக்ரு நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீபுன். இது சூரா சாஃப்ல இடம்பெறக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்விடமிருந்து உதவியும் வெற்றியும் நெருங்கி வரும். இந்த வசனத்தை ஓதுறதின் காரணமாக நமக்கு இந்த வாரம் முழுவதும் நம்ம தொடர காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்துவான். இன்னும் நினைச்ச காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் தேடி வரும். எனவே இந்த வசனத்தை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவதாக லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். இதை ஓதி யாருடைய துஆவையுமே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவே மாட்டான். இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு திக்ரு. இதுவும் ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இந்த வசனத்தையும் மூன்று முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது மூன்றாவதாக யா ஹசீப் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய பெயர். இதனுடைய பொருள் கணக்கெடுப்பவன்.
இந்த அல்லாஹினுடைய பெயரையும் இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது நான்காவதாக திக்ரு யா சலாமு அப்படின்ற அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர். யா சலாம் அப்படின்னா அமைதியானவனே அப்படின்னு பொருள். இந்த ஒரு திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது யா ஃபத்தாஹு, வெற்றியளிக்கக்கூடியவனே, இந்த பெயரையும் இன்ஷா அல்லாஹ் மூன்று முறை ஓதிக்கோங்க. இதை ஓதுறதின் காரணமாக நமது காரியங்கள் எல்லாத்துலேயுமே அல்லாஹ் வெற்றியை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பான். கண்டிப்பாக இந்த வாரம் முழுக்க அது நமக்கு நடக்கும். அடுத்தது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷி நம்ம எல்லோருக்குமே தெரியும், நான் தமிழில் தான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இதை ஓதுறதின் காரணமாக இந்த வாரம் முழுவதுமே நமக்கு பரக்கத்து அதிகமாகுது. இன்னும் நீங்கள் இந்த ஆயத்துல் குர்ஷியை ஓதிட்டு நீங்கள் தண்ணீரில் ஊதி அந்த தண்ணீரை நீங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோருமே நீங்கள் குடிச்சிக்கலாம். அல்லது நீங்கள் பணத்தின் மீது நீங்கள் அதை ஓதி ஊதலாம். அல்லது வியாபார பொருட்களில் தொழில் செய்யக்கூடிய இடங்களில் ஓதி ஊதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துவான். ஏன்னா ஆயத்துல் குர்சியை எதன் மீது ஓதப்படுகிறதோ அந்த இடம், அந்த பொருள் பரக்கத் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனவே ஆயத்துல் குர்சியை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. எனவே இன்றைக்கு நம்ம மூன்று முறை ஓதிக்கணும். அடுத்ததாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய திக்ரு சலவாத். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நீங்கள் மூன்று முறை நீங்கள் ஓதிக்கணும். ஏன்னா நம்ம எந்த அமல் செஞ்சாலுமே நமது துஆக்கள் கபூலாகுவதற்கு மிக முக்கியமாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டியது சலவாத்து தான். எனவே இந்த சலவாத்தையும் நம்ம மூன்று முறை ஓதிக்கணும். அடுத்தது நாம் ஓத வேண்டிய சூறாக்கள் அப்படின்னு பார்த்தா குல் சூறாக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான்கு சூறாக்கள், அதாவது குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரப்பின் நாஸ், குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் யா ஐயுஹல் காஃபிரூன் அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த சிறப்பான நான்கு சூறாக்களை நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த வாரம் முழுக்க நமக்கு முசீபத்துக்கள், ஷைத்தானுடைய பிரச்சனைகள், இன்னும் கவலை, கஷ்டம், கடன், வறுமை, இன்னும் திடீர்னு வரக்கூடிய ஆபத்துக்கள், பிரச்சனைகள் அனைத்திலிருந்துமே இது நம்மளை பாதுகாக்கும். ஏன்னா இந்த நான்கு குல் சூறாக்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு அரண் அப்படின்னே சொல்லப்படுது. எனவே இன்றைக்கு நம்ம இதை ஒவ்வொன்றையும் மூன்று முறை நம்ம ஓதிக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமலாக இருக்கும். அடுத்தது நாம் ஓதிக்கொள்ள வேண்டிய சூரா சூரா ஃபாத்திஹா. இந்த சூரா ஃபாத்திஹாவிற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த சூரா அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூரா. இதுதான் குரானின் தாய், இன்னும் உம்முல் குரான், இன்னும் நோய் நிவாரணி அப்படின்னு அழைக்கப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை நம்ம இன்றைக்கு மூன்று முறை நம்ம ஓதிட்டு அதற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய எந்த ஒரு துஆவையும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். எனவே இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகம் கேளுங்க. இன்னும் உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய தலைமுறையினர் சந்ததிகள் அனைவருமே நலமாக இருக்கணும். அவங்களுக்கு அல்லாஹத்தாலா நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும், ஈமானோட வாழணும், இன்னும் நிறைய அல்லாஹத்தாலா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமல்களை செய்து அல்லாஹ்விற்கு பிடித்த அடியாராக வாழணும். இன்னும் செல்வ செழிப்போட, இன்னும் ஆரோக்கியத்தோட, இன்னும் அழகோட, இன்னும் அறிவோட எல்லா வளமும் பெற்று சிறப்பாக வாழணும் அப்படின்னு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. இந்த வியாழக்கிழமையில் நீங்கள் துஆ கேட்குறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான ஒரு அமல். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்காக மட்டுமல்லாமல் உங்களுடைய தலைமுறையினர் அனைவருக்காகவுமே நீங்கள் துஆ செய்யுங்க. ஏன்னா அந்த நேரம் என்பது நமக்கு திரும்ப கிடைக்காது. நம்ம ஒவ்வொரு வாரமும் இதை நம்ம தொடர்ந்து செய்யும்போது கண்டிப்பாக நம்முடைய துஆக்களை அல்லாஹ் நிச்சயம் கபூலாக்கி தந்துடுவான். கண்டிப்பாக நாம் மட்டும் கிடையாது, நம்முடைய சந்ததியினர் அனைவருமே நலமாக இருப்பாங்க. நம்ம செய்யக்கூடிய ஒன்பது அமல்களையுமே நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நீங்கள் இதை பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே நமக்கு தெரிஞ்ச சூறாக்கள் தான், தெரிஞ்ச இலகுவான திக்ருகள் தான். இதை ஓதுறதுக்கு கஷ்டம் எதுவுமே இருக்காது. ஆனால் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஒவ்வொரு வாரமும் நீங்கள் தொடர்ந்து ஓதி பாருங்கள். அடுத்த வாரம் வரைக்கும் நமக்கு எல்லா சிறப்புமே நமக்கு கிடைக்கும். எங்கே போனாலுமே நமக்கு கண்ணியமும் மதிப்பும் மரியாதையும் இருக்கும். இன்னும் வெற்றியும் கிடைக்கும். நமக்கு அதிகமான லாபமும் கிடைக்கும். இன்னும் பரக்கத்தும் கிடைக்கும். நமது வாழ்க்கையில் அல்லாஹ் எல்லா வளங்களையும் நமக்கு கொடுப்பான். இன்னும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தையும் விட்டும் நம்மளை தூரமாக்கி வைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம துஆ கபூல் ஆகக்கூடிய நேரத்தை பயன்படுத்தி இது போன்ற சிறப்பான அமல்களை நம்ம செய்து கொள்ளணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சிறப்பான அமல்களை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.